எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. இங்கே பாருங்கள், இந்த ரேடியோ மாதிரி பூக்குதுன்னு சொல்லி முந்தி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, சாண்டல் கலரில் பூக்கும்ன்ட்டு. அந்த செடி பாருங்கள், தொட்டி வெடிச்சு போச்சு ரெண்டா. எவ்வளோ கிழங்கு இருந்திருக்கு பாருங்கள். உங்கள்கிட்ட காமிக்கணும்னு சொல்லி தான் அதை போடுறேன். இங்கே பாருங்கள், அப்படியே எடுத்தால் எவ்வளோ எவ்வளோ பெரிய கிழங்கு வருது பாருங்கள். இங்கே பாருங்களேன், இங்கே எவ்வளோ கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரே ஒரு சின்ன துண்டு தாங்க வச்சேன். அந்த ஒரு சின்ன துண்டு வச்சது இவ்வளோ கிழங்கு ஆகியிருக்குங்க பாருங்க. இதோட கூட சின்னதாக தான் வச்சேன் நான். எவ்வளோ கிழங்கு பாருங்களேன், இந்த கிழங்கு மாதிரி பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்கங்க. இது வச்சிங்கன்னா ஒரு 4-5 வருஷம் இருக்கும். அது பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு பாருங்களேன். இந்த பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ARJUN GARDEN. நன்றி, வணக்கம்.